நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். துருக்கியில் இஸ்தான்புல் நகரத்திற்கு சுற்றுலா பயணம் செய்பவர்கள் Bosphorus கடலோரம் படகில் பயணம் செய்வதற்கு மறந்து விடாதீர்கள். அதுவும் இரவில் படகு பயணம் மிக அழகாக, ரம்மியமாக, கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அதை நீங்கள் இரவில் சென்று பார்த்தால், நேரில் பார்த்தால்தான் அனுபவிக்க முடியும். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை மட்டுமல்ல, உள்நாட்டு சுற்றுலா பயணிகளையும் இந்த Bosphorus கடலோர படகு பயணம் கவர்ந்து வருகின்றது. ஒவ்வொரு நாளும் நிறைய சுற்றுலா பயணிகள் அந்த படகுகள் பயணம் செய்வதை நீங்கள் நேரில் சென்றால் பார்க்கலாம். இது தொடர்பாக ஒரு சின்ன டிப் கொடுக்கலாம். டூர் ஒழுங்கு பண்ணும் நிறுவனங்கள் குறைந்தது பத்து டாலராவது கேட்பார்கள். ஆனால் அவ்வளவு செலவழிக்க தேவையில்லை. மாலை நேரத்தில் எமினோனு துறைமுக பகுதிக்கு சென்றால் அங்கே பலர் படகு சவாரிக்கு வருகிறீர்களா என்று கூப்பிட்டு கூப்பிட்டு ஏற்றுவார்கள். ஒருவருக்கு இருநூற்றி ஐம்பது துருக்கி லீரா மட்டுமே, அதாவது ஐந்து ஈரோவுக்கு ஒரு மணி நேரம் படகில் பயணம் செய்து இஸ்தான்புல் நகரத்தை இரவில் கண்டு களிக்கலாம்.
ஏதோ நடக்கிறது, இதமாயிருக்கிறது, இறக்கை முளைக்கிறது, இதயம் பறக்கிறது.
ஏதோ நடக்கிறது, இதமாயிருக்கிறது, இறக்கை முளைக்கிறது, இதயம் பறக்கிறது.
ஏதோ நடக்கிறது,
இதமாயிருக்கிறது.
மானே இளமானே வா இன்னொரு வானம் அமைத்திடுவோம்.
Sultan Abdülmecit tarafından tamamlanan ve tasarımı Börek Dalyan'a ait olan bir yapıdır. Asıl adı Mecmuae Valide Sultan Camii olan ama konumu nedeniyle Dolmabahçe Sarayı süre içinde taşınmış Birlik
வானில் சொந்த வானில் வண்ண விண்மீன் எல்லாம் பயிரிடுவோம்.
நிலவு அந்த நிலவு விடிவிட காயாகாதோ.
மேகம் வெள்ளி மேகம் வந்து ஜன்னல் திரைகள் ஆகுமோ?
ஏதோ நடக்கிறது,
இதமாயிருக்கிறது,
இறக்கை முளைக்கிறது,
இதயம் பறக்கிறது.
Sultan
ஆதாம் அந்த ஏவா மீண்டும் பிறந்தது போலே பிறந்து விட்டோம்.
yüz yılı Nevşehirli Damat İbrahim Paşa tarafından eşi Fatma Sultan üçüncü Ahmet inşa edilmiştir.
ஆடை மேலாடை அது இருந்தது கண்ணா மறந்து விட்டோம்.
Kendisi burada Çırağan Şenlikleri ve Meşale Şenlikleri düzenlenmiştir. İşte bu olaylar dolayısıyla bu alan Farsçada ışık anlamına gelen Çırağan ve üç yılında yaptırılmıştır.
தனிமை ரொம்ப தனிமை, இங்கு தடங்கள் ஏதுமில்லை.
Oldukça zarif bir yapı olan cami, barok üslupludur.
பொறுங்கள் கொஞ்சம் பொறுங்கள், அங்கு போவது யார் அது தேவதை.
Boğaziçi'nde Meclis ve salonu yerleştirilmiştir. Bütün Selatin camilerinde olduğu gibi harem ve hünkâr olmak üzere iki kısımdan oluşur.
ஏதோ நடக்கிறது, இதமாயிருக்கிறது.
You can see inside the view of the Bosphorus. It was built in nineteen seventy-three by German and British biridir.
இறக்கை முளைக்கிறது, இதயம் பறக்கிறது.
Köprünün ayakları Avrupa yakasında Ortaköy, Anadolu yakasında Beylerbeyi semtindedir. yirmi Şubat bin dokuz yüz yetmiş tarihinde yapımına başlanan köprü, otuz Ekim bin dokuz yüz yetmiş üç yüz elli T L karşılığında adayı satın aldı ve Milet üyelerinin hizmetine sundu. bin dokuz yüz elli yedi bin dokuz yüz altmış sekiz arası Galatasaray Spor Kulübü Su Kulübü'nde tahsis edildi.
மே மாத மேகம் என்னை நில் என்று சொல்ல படபட.
iki bin altıda su alanı eğlence yeri ve lokanta olarak
பேசாத பெண்ணை என்னை பேர் சொல்லும் போது கால்கள் தடதட.
ஆண் வாடை காற்று என் ஆடைக்குள் மோத படபட. போர் செய்யும் பார்வை என் நெஞ்சோடு மோத கால்கள் தட தட.
புன்னகை சொட்டு புன்னகை என்னை புலவனாய் மாற்றுதே. பூமியும் அந்த வானமும் சின்ன புள்ளியாய் போனதே.
கண்களை அந்த கண்களை இந்த கற்பினை தீண்டுதே. பூவுக்கும் ஈட்டி வேலுக்கும் இன்று போர்க்களம் மூண்டதே.
சில நேரம் வேலும் வெல்லலாம், பல நேரம் பூவும் வெல்லலாம். அதுதானே காதல் யுத்தம் அன்பே.
வென்றாலும் இனிமை காண்பதும் தோற்றாலும் பெருமை காண்பதும் இங்கேதான் காணக்கூடும் அன்பே.
ஓ மே மாத மேகம் என்னை நில் என்று சொல்ல படபட. ஓ மே மாத மேகம் என்னை நில் என்று சொல்ல சொல்ல.